ஹலோ மக்களே, நான் உங்கள் சுபனேஷன், இது உங்களோட Suban Vlogs. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கார் இல்லாதவங்களுக்கு கார் இல்லாத ஒரு கவலையே வேண்டாம். லைசன்ஸ் வச்சுருந்தா போதும், கார் ஓட்டுறதுக்கான லைசன்ஸ் நல்லா ஓட்ட தெரிஞ்சால் போதும். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துக்கும் ஒரு இவ்வளோ நாளுக்கு தேவையான காரும் கொடுக்குறாங்க. இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் அந்த கார் வேணும்னா அப்போவும் நம்ம அந்த காரை எடுத்துக்கலாம். அதுதான் வந்து செல்ஃப் டிரைவ் கார்ஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செல்ஃப் டிரைவ் கார்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களும் சௌரியம் அசௌகரியம் ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த செல்ஃப் டிரைவ் கார்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், செல்ஃப் டிரைவ் கார்னா என்ன அப்படின்னா, டிரைவர் இல்லாமல் உங்களுக்கு காரை மட்டும் வாடகைக்கு கொடுப்பாங்க. அந்த வாடகைக்கு கொடுக்குற காருக்கு பெட்ரோல் நீங்கள் தான் போட்டுக்கணும், டோல் கட்டணம் நீங்கள் தான் கட்டிக்கணும். வண்டிக்கு ஏதாவது சேதாரம் ஏற்பட்டாலும் உங்க உங்ககிட்ட தான் அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் எந்த அளவுக்கு வச்சிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஓகே, ஸோ இது வந்து பேசிக்கான நீட். நம்ம இப்போ உள்ள நல்லா இன்டெப்த்தாக போவோம். முதல் விஷயம், ஒரு செல்ஃப் டிரைவ் கார் கம்பெனி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான செல்ஃப் டிரைவ் கார்ஸ் வந்துருச்சு. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு Zoomcar availability Chennai, Coimbatore முக்கியமான இடங்கள் எல்லாம் இந்த ஜூம் காருங்கிற அவைலபிலிட்டி இருக்குது. அப்புறம் இந்தஸ்கோ கார்ஸுங்கிற ஒரு ஃபெசிலிட்டியும் இருக்குது, அது கொச்சின் சென்னையில் இருக்குது. அது போக Revv இருக்குது. இந்த மாதிரி நிறையா ரெண்டல் கம்பெனிஸ் இப்போ வந்துருச்சு. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கலாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒருத்தருங்க இருப்பாங்க. உங்களோட சோஷியல் மீடியாவில் நீங்கள் தேடி பார்த்தீங்கனாலே அவங்க உங்களுக்கு கிடைப்பாங்க. இப்போ இந்த கார் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னா, பர் டே ரெண்ட், அதாவது நீங்கள் நாலு பேர் தான் போக போகிறீங்க. அந்த நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லக்ஸூரியஸான கார் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பேசிக்கான ப்ரைஸ்லேயே போயிடலாம். ஒரு நாளைக்கே எட்நூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு நீங்கள் அந்த கார் ஓட்டுற அளவுக்கான கார் அவைலபிலிட்டியும் இருக்குது. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் லக்ஸூரியஸாக வேணும், இந்த இனோவா கிறிஸ்டா இல்லை ஸ்கார்பியோ அந்த மாதிரி வேணும்னா பர் டே காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கிறதும் இருக்குது, எட்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கிறதும் இருக்குது. அது வந்து நான் அவங்கவுங்களோட சௌகரியத்தை பொறுத்தது. ஸோ இதுதான் வந்து காரை சூஸ் பண்ணுறதுக்கான மெத்தட். அது ஒரு கொஞ்சம் நீங்கள் அந்த ரிவ்யூஸ் எல்லாம் ஆன்லைனில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் அவங்க எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்காங்க அப்படின்னு. அடுத்தது, ஒரு கார் கம்பெனி நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க, அந்த காரை ரெண்ட் எடுக்கிறதுக்காக போகிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், நீங்கள் ஓட்ட போகிற காரை ஃபஸ்ட் நேரில் போய் பாருங்கள். எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் சைன் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காரை பார்த்துடலான்னு சொல்லுங்கள். போய் கார் பாருங்கள். காரில் வந்து எந்த அளவுக்கு ஃபியூல் இருக்குன்னு அவங்களே காமிப்பாங்க. அந்த ஃபியூல் பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குன்னு அவங்க நோட் பண்ணுவாங்க, நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக அவங்களும் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. ஆனால் உங்களோட சேஃப்டிக்கு நீங்களும் ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ கம்ப்ளீட்டாக அந்த காரை, ஏன்னா எங்கெங்கெல்லாம் டென்ட் இருக்குது, ஸ்க்ராச்சஸ் இருக்குது, இல்லை ஏதாவது ஸ்பேர்ஸ் உடஞ்ச மாதிரி இருக்கா, டிக் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கிக்குள்ளே வந்து ஸ்பேர் வீல்ஸ் கொடுத்துருக்காங்களா, ஜாக்கி கொடுத்துருக்காங்களா, அதெல்லாமே செக் பண்ணிக்கணும். அது நம்மளுடைய பொறுப்பும் தான். ஏன்னா எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அது காணோம், இல்லை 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 ஸ்க்ராட்ச் விழுந்திருக்கு, இல்லை டென்ட் விழுந்திருக்குன்னு புதுசாக அவங்க எதுவும் சொல்லிட முடியாது. அதுக்காக தான்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரெண்டல் காரை எடுக்க போகிறதுக்கான இரண்டாவது படி. இப்போ மூணாவது படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இந்த காரில் எந்த ஒரு விஷயமும் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு. ஸோ அதை தெளிவாக படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. ஃபியூல்லெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணியிருக்காங்களா அவங்க அப்படிங்கிறத அந்த டாக்குமெண்ட்டில் படித்து பாருங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் படித்து பார்க்கணும். இதுதான் மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், இந்த காரை எடுத்த உடனே உங்களுக்கு தோராயமாக நீங்கள் இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓட்ட போகிறீங்கன்னு தெரியும். ஸோ அந்த காரோட ஆவரேஜ் மைலேஜும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. மைலேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் கம்பெனியில் சொல்லி ஆகணும். ஏன்னா என்னுடைய ஒரு தடவை என்னாச்சுன்னா வேகனார் ஆட்டோமேட்டிக் எடுத்திருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒன்பது தான் கொடுத்துச்சு. சென்னைக்குள்ளே சென்னைக்குள்ளே தான் ஓட்டினேன், நான் இல்லைன்னு சொல்லலை, சிட்டிக்குள்ளே. ஆனால் ஒன்பது தான் கொடுத்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபியூவல் ஊற்றி ஊற்ற ஊற்ற அது குடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபியூவல் வேணுங்கிறப்ப நீங்கள் வண்டியை எடுத்தோடனே ஃபியூவல் ஃபில் பண்ணிக்கிறது உங்கள் நல்லது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் டிரைவ் பண்ணும்போது அவங்க கொடுத்துருக்க ரெசிப்ட் கண்டிப்பாக இருக்கணும். அந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் அவங்க கண்டிப்பாக உங்க கூட்ட கொடுத்துருக்கணும். அதாவது ஒரு புக்லெட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் அதோட நான் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே அந்த புக்லெட்டில் இருக்கணும். அதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வேறு ஸ்டேட்க்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அதை கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட லைசன்ஸ் ஒரிஜினல் கேரி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ஆன்லைன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிலாக்கரில் உங்கள் லைசன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். ஏன்னா இந்த காரையும் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணுவாங்க. தென் இந்த காரை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா ரொம்ப ஓவராக ரெவ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்ஜினோட கண்டிஷன் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் எடுக்கும்போது இன்ஜின் கண்டிஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ வண்டியை வந்து இந்த அடிச்சு ஓட்டுறது, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அக்ரஸிவாக ரைட் பண்ணுறீங்க அப்படின்னாலே அதோட, ஏன்னா அது எந்த அளவுக்கு அவங்க வச்சுருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுறது உங்களுக்கும் நல்லது, உங்களோட ட்ரிப்பு வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், இப்போ நீங்கள் வந்து வண்டியை எடுத்துட்டீங்க, வண்டியை வந்து ஃபியூல் ஃபில் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, வண்டி க்ளீனாக இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. முடிஞ்ச அளவு வண்டியை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா க்ளீனிங் சார்ஜஸ்னால் அப்போ தான் அவங்க எதுவும் பிடிக்காமல் இருப்பாங்க. ஏன்னா இப்போது ஜூம் கார்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு போய் மொபைல் ஃபோன்ஸில் நம்ம டேட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கார் ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆயிரும். நீங்கள் அந்த கார் எடுத்துகிட்டு வந்துடலாம், சாவி உள்ளே தான் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் கொண்டு போய் நிறுத்தினதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் டைம் எடுத்துப்பான். அந்த காரை அவன் பார்ப்பான். அந்த கார் ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா அந்த காரை வாஷ் பண்ணுறதுக்கான சார்ஜஸும் உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. அதையும் நீங்கள் தான் நோட் பண்ணிக்கணும். அதாவது ரொம்ப அழுக்காக இருந்தால், ஒரு அளவுக்காக இருந்தால், ஒரு யூசேஜ் அளவுக்கு இருந்தால் ஓகே, பட் ரொம்ப அழுக்கு பண்ணிடக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் இந்த ஹில் ஸ்டேஷன்ஸ் போகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் இல்லை ஹைவேஸில் டிரைவ் பண்ண போகிறீங்கன்னா பிரேக்ஸ் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரேக்ஸில் ஏதாவது ஸ்க்வீச்சி நாய்ஸ் வருதா, இல்லை பிரேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு பிடிக்கிற மாதிரி ஏதாவது சென்ஸ் ஆகுதா, இல்லை ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கா, அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கணும். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
தென் ஆறாவது பாயிண்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வண்டி ஒருவேளை பஞ்சரே ஆனால் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் ஒரு ஸ்பேர், சின்ன ஸ்பேர் நீங்கள் அதுலேருந்து கலட்டினா கூட அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் அஃபென்ஸ் பாலிசி அப்படின்னு போட்டு வச்சுருப்பான். ஸோ இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக அந்த நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட, அதாவது இப்போ வேறு ஏதாவது இப்போ வேறு ஏதாவது ப்ராப்ளம், பஞ்சர்னா கூட ஓகே, வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் மெக்கானிக்ஸை வர சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கார்ஸில் வந்து இந்த ப்ராப்ளமே வந்துச்சு. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வந்து வீக்கெண்டில் தான் கார் எடுப்போம். வீக்கெண்டில் எடுக்கும்போது இந்த மெக்கானிக் அவைலபிலிட்டி கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் அவங்க அந்த அந்த இடத்துக்கு வந்து நமக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம கார் ஸ்டார்ட் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் த்ரீ ஹவர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் டென் ஹவர்ஸ் வரைக்கும் கூட எடுத்துரும். ஸோ அதையும் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணிக்கணும். இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து செல்ஃப் டிரைவ் கார்ஸ் எடுக்கும்போது நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இருக்குது. இதுக்கு அப் இது இது எல்லாமே நீங்கள் அதாவது ஒரு கேஷுவலான ஒரு டிரைவராக இருக்கீங்கன்னா பார்க்கும்போதே நோட் பண்ணிடுவீங்க. இதை வந்து ப்ராப்பராக இது பண்ணிப்பீங்க. உங்களுக்கு ஒரு வேளை பெருசாக டிரைவிங் தெரியலை, நீங்கள் ஆட்டோமேட்டிக் கார் அங்கே எடுக்க போகிறீங்க அப்படின்னா க தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் நல்லா ஓட்டி பழகுனவங்களா இருந்தால் அந்த கார் செல்ஃப் டிரைவ் கார் எடுங்க. இல்லைன்னா நிறையா செலவுகள் உங்கள் தலையில தான் வந்து விழுகும். ஏன்னா அது வந்து உங்களோட கண்ட்ரோல், உங்கள் பேருக்கு வந்து அந்த த்ரீ டேஸ்க்கு உங்கள் பேருக்கு தான் ஓட போகுது அப்படின்னா அந்த காருக்கு நீங்கள் தான் ஓனர் மாதிரி ஓனர் மாதிரி தான். ஸோ அதையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். ரெண்டாவது, இந்த காரில் எயிட்டிக்கு மேலே போனால் ஸ்பீட் ட்ராப் இருக்குது. நீங்கள் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவருக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா சில கார்ஸ் அதுக்கு மேலே போகாது, ஸ்பீட் கவர்னர் இருக்கும், இது பண்ணிடுவான். இல்லை அப்படின்னா அவன் ஜிபிஎஸ் மட்டும்தான் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க நோட் பண்ணி வச்சுப்பாங்க, நீங்கள் ரேஷ் டிரைவிங் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. ஃபைன் இந்த ஃபியூச்சரில் ஃபைன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாலே அவங்க காசை பிடிச்சிருவாங்க. அதெல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய கம்பெனியோட பாலிசிஸில் இருக்குது. இவன் என்னடா இவ்வளோ பயமுறுத்துறானே அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு நான் வந்து ரெகுலர் யூசர். ஏன்னா என்னோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்தாங்க. நான் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கார் கம்பெனிஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். For example Zoom cars use பண்ணியிருக்கேன், இண்டஸ் கோ யூஸ் பண்ணியிருக்கேன், Revv யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வர வரப்பிரசாதம் தான். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வர்றாங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து காரில் ஜாலியாக போகணும்னு தான் நினைப்போம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கார் ரொம்பவே நல்ல யூசேஜ் தான். உங்களுக்கு லைசன்ஸ் நல்லா இருந்தால், ஓட்ட நல்லா தெரிஞ்சிருந்தால் போதும், நீங்கள் காரை தாராளமாக எடுத்துகிட்டு எவ்வளோ லாங் வேணாலும் போயிட்டு வரலாம். அண்ட் முடிஞ்ச அளவு லோ காஸ்ட் கார் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜும் நல்லா கிடைக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு அந்த செலவுகள், அதாவது நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கார் எடுக்கிறதுக்கும் வெறும் ஆயிரம் ரூபா கார் எடுக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் அது. ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா டிரைவ் பண்ணுவீங்க அப்படின்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் நல்லா டிரைவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா டிரைவ் பண்ண கற்றுக்கிட்டு என்னோட வீடியோ இன்னொரு தடவை பார்த்துட்டு வேணாலும் ஒரு லைக் போடுங்க. அண்ட் இதுவரை என்னோட வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நீங்கள் ரெண்டல் கார்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா Safe-a டிரைவ் பண்ணுங்கள். எந்த வண்டி எடுத்தாலும் Safe-a டிரைவ் பண்ணுங்கள், சீட் பெல்ட்ஸ் போடுங்க, ரோட் ரேஜில் இன்டல்ஜ் ஆகாதீங்க. Thank you for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Subaneshan.